கிறிஸ்தவர்களாகட்டும் இல்ல கிறிஸ்தவ பொருட்களை விற்ற வியாபாரிகளாகட்டும் இவர்கள் எல்லாம் பெரும்பான்மை மக்களால தாக்கப்பட்டிருக்காங்க இந்த வருடம். இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
சிறுபான்மையருக்குள்ளே ஏதாவது இடர்கள் வரணும், குழப்பங்களை ஏற்படுத்தணும் அல்லது பிரச்சனைகளை உருவாக்கணும்னு சொல்லி சிறுபான்மையினரே ஒருவேளை செய்தாலும் செய்திருக்கலாம். வேணுமென்றே கிறிஸ்துமஸ் நாட்கள்லாம் இது பண்ணுன்றது ஒரு திட்டமிட்ட செயல். இப்போ 2026 ஜனவரி 7ஆம் தேதி சென்னையில் மற்றொரு திருச்சபை உடைக்க போறாங்க. அரசாங்கம் ஆர்டர்லாம் கொடுத்துட்டாங்க. சரியா? இந்த அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது என்னுடைய கேள்வி. இவங்க என்ன இரும்பு கரம் வச்சு இவங்க என்னத்தை காக்க போறாங்க? இவங்க
இல்ல, தமிழகத்துல ஸ்டாலின் அவர்கள் பெயரை மாற்றுவது போல மத்திய அரசும் வந்து 100 நாள் ஊரக வேலை திட்டத்தின் பெயர்ல மகாத்மா காந்தியோட பெயரை நீக்கியிருக்காங்களே சார், அது குறித்தும் பேசணும்ல.
மகாத்மா காந்தி யாருங்க?
தேச தந்தை தந்தை
தேச தந்தை. நீங்க தான் சொல்றீங்க. போய் பார்த்துருக்கீங்களா? குஜராத்தில் போய் பார்த்துருக்கீங்களா? அவருடைய சரித்திரத்தை பார்த்துருக்கீங்க? எத்தனை அவர் பெண்களை வைத்திருந்தாருன்னு. அவரை போய் எப்படி நான் தந்தைன்னு சொல்ல முடியும்?
நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே வந்து காந்தியின் கொள்கைகளை வந்து சுதேசி பொருட்களை ஆதரிக்கிறதாகட்டும், மற்ற கைத்தறி பொருட்களை ஆதரிக்கிறது, அவருடைய எத்தனை கொள்கைகளை அவர் பின்பற்றுறாரு. அப்போ எப்படி அவர் அங்க பாஜக முழுவதும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்?
இது வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஆட்சியில மக்கள் அடிமையா தான் இருந்தாங்க. இன்றைக்கு மக்கள் சுதந்திரமா இருக்கிறாங்களே, அதனாலதான் நான் சொல்றேன் பிஜேபி அரசு ஒரு சிறந்த அரசு என்று.
இப்போ இந்த ஒரு சிறந்த அரசினுடைய ஆட்சி காலத்துல நடக்கப்பட்ட manipur வன்முறை குறித்து உங்களுடைய கருத்து?
நான் நிர்வாணப்படுத்தப்பட்டாங்க நீங்க சொல்றீங்க. என்ன நீங்க பாத்தீங்களா? அதை
ஊரே பார்த்துச்சு சார், ஊடகங்கள்ல.
ஊடகங்கள் என்ன வேணா போடுவாங்கம்மா. மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததுனால தானே வன்முறையா வந்துச்சாங்க. விளங்குதா? அங்க உள்ள அங்க உள்ள மெயின் பிரச்சனை என்னன்னு பேச மாட்டீங்களே.
பாரத பிரதமர் போகலையே சார்.
வெளிநாட்டுக்காரன் என்ன பண்றான்? வெப்பன்ஸை கொடுத்து இங்க உள்ள கஞ்சாவை எடுத்துட்டு போறான். இந்த மக்கள் கஞ்சா விளைவிக்கிறாங்க.
இல்ல, ஆனா பாரதிய ஜனதாவே இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கலையே சார்.
பாரதிய ஜனத்தை கொடுக்க முடியாது இல்ல. ஏன் என் நாடு வந்து தீவிர நாடுன்னு எப்படி சொல்ல முடியும்? என் மக்கள் வந்து தீவிரமான மக்களா மாறுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
அவங்க சொல்லாத ஒரு விஷயம் அப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சு?
என்னுடைய
எப்படி?
பிரைம் லொகேஷன்ல பிளாட்ஸ் வாங்கி ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ராகாவின் MSK mega city தான். தக்கோலம் அருகிலப்பாடியில் இருக்கும் இந்த பிளாட்ஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்டே வெறும் 4.5 லட்சத்துல இருந்து தொடங்கலாம். CMDA and RERA approve பெற்ற இந்த பிளாட்ஸ்க்கு மிக அருகாமையிலேயே Thakkolam railway station, express highway, national ஹைவேன்னு எல்லா வசதியுமே இருக்கு. அவ்வளோ ஏன், கூடிய விரைவில் பரந்தூர் ஏர்போர்ட்டே வரப்போகுதா. அப்புறம் என்ன யோசனை? இன்னைக்கே முன்பதிவு செய்ய திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம கூட கிறிஸ்தவ முதன்மை பேராயர் சாமுவேல் குணசேகரன் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் ரொம்ப கோலாகலமா கொண்டாடி முடிக்கப்பட்டு ஒரு 3 நாட்கள் கடந்திருக்கு. இந்த சூழல்ல எப்பொழுதத்தை விட இந்த வருடம் வந்து பெரும்பான்மை மக்களால இந்தியாவுல சிறுபான்மை மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த தாக்குதல்கள் இருக்குல்ல, கிறிஸ்தவர்களாகட்டும் இல்ல கிறிஸ்தவ பொருட்களை விற்ற வியாபாரிகளாகட்டும், இவர்கள் எல்லாம் பெரும்பான்மை மக்களால தாக்கப்பட்டிருக்காங்க இந்த வருடம். இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது வந்து சிறுபான்மைக்கு எதிரான ஒரு காரியம் அப்படின்னு. இப்போ யார் செய்தா அதான் முக்கியமான காரியம். அதாவது இதே மாதிரி வேடமிட்டுட்டு என்ன மாதிரி இதே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்ன வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு இந்து முன்னணி தலைவரை போல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாம். அதனால இது இந்து முன்னணி தான் செய்தது, அல்லது பிஜேபி தான் செய்தது, அல்லது ஆர்எஸ் தான் செய்ததுன்னு சொல்லி குற்றச்சாட்டை வைப்பது தவறான காரியம். முதலாவது அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க யார் அது முதலாவது கண்டுபிடிக்கணும். இது வேற யாராலும் அனுப்பப்பட்டவர்களா? ஒருவேளை சிறுபான்மையினருக்குள்ளே ஏதாவது இடர்கள் வரணும், குழப்பங்களை ஏற்படுத்தணும் அல்லது பிரச்சனைகளை உருவாக்கணும்னு சொல்லி சிறுபான்மையிலே ஒருவேளை செய்தாலும் செய்திருக்கலாம். அதனால யாரோ ஒருத்தர் மேல பழி போடுவது என்பது சரியல்ல. அதுவும் வேணுமென்றே கிறிஸ்துமஸ் நாட்கள்லாம் இது பண்ணுன்றது ஒரு திட்டமிட்ட செயல் ஒன்று. அடுத்தது இதை எப்படி யார் இதை போய் இப்போ ஒருத்தன் வந்து போய் தவறு செய்கிறான்னா கூட ஒரு கேமராமேனை கூட்டு போக மாட்டான், அல்ல அவனுடைய ஃப்ரெண்டு என்ன பண்ண மாட்டான், அவன் மொபைல்லேருந்து ஷூட் பண்ணவே மாட்டான், வீடியோ ஷூட் பண்ணவே மாட்டான். அப்போ இதெல்லாம் பார்த்து செட்டப் பண்ணி செய்த மாதிரி ஒரு காரியமாக தெரியுது. காரணம், இப்போ தேர்தல் வரப்போகுது. இந்த 2026 சட்டசபை தேர்தல் வருகின்றது. இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுகின்ற ஒரு காரியம், பிஜேபிக்கு எதிராக பண்ணுகின்ற ஒரு காரியம், கிறிஸ்தவ மக்களையும் சிறுபான்மை மக்களையும் திசை திருப்புவதற்காக பண்ணுகின்ற ஒரு காரியம்.
உங்களுடைய ஆதரவு பாஜக மத்திய அரசுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமா நான் எப்பொழுதுமே மத்திய அரசுக்கு தான் ஆதரவு, அதுவும் பாஜகவுக்கு தான் ஆதரவு. ஏன்னா கடந்த 13 வருஷ காலமாக இந்தியாவுடைய மேன்மையான காரியமாக இருந்தது பிஜேபி அரசு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி 60 வருஷமாக காங்கிரஸ் ஆட்சி செய்தாங்க. ஒருவேளை இடையில ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு போயிருந்திருக்கலாம். அப்படி கணக்கு போட்டால் கூட ஒரு 52 வருஷம் அவங்க தான் ஆட்சி செய்திருக்கிறாங்க. இந்தியாவுடைய நிலைமை எங்கேயோ கடந்தது. இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல ஒரு டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஒரு இந்திய தேசமாக நம்முடைய தேசம் இருக்கின்றது. மட்டுமல்ல, இன்று 5வது இடத்துல உலக அளவிலே மேன்மையான இடத்துல இந்தியா இருக்குதுன்னா அது எனக்கு பெருமை தான். அந்த அளவுக்கு இந்த பெருமையை கொண்டு வந்தது பிஜேபி அரசாங்கம் மட்டும்தான். ஆகவேதான் அவங்களுக்கு முழுக்க முழுக்க நான் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றேன்.
இப்போ சிறுபான்மையின மக்களுக்கு காவலர்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல வந்து இது போன்ற இதெல்லாம் வந்து இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கப்பட வேண்டியது அப்படின்னு ஒரு ட்வீட். அந்த ஒரு ட்வீட் மட்டும் போதுமா? ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன போரை நிறுத்துவதற்காக தமிழகத்துல போராட்டங்களை முன்னெடுத்த ஆட்சி இது. அப்படி இருக்கும்பொழுது இந்தியாவுக்குள்ளே நடந்த இந்த வன்முறையை கண்டித்து ஒரு ட்வீட் போதுமான அளவு இருக்குமா?
நான் என்ன கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினருக்கு அரணாக இருக்கின்றது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. 2020 அவங்க சொல்றதை நீங்க என்கிட்ட சொல்றீங்க, ரைட்.
நான் சொல்லல சார், அவங்க சொல்றாங்க.
2024 4 திருச்சபையில் சென்னை மாநகரத்தில் இடிக்கப்பட்டது முதல் காரியம். இப்போ 2026 ஜனவரி 7ஆம் தேதி சென்னையில் மற்றொரு திருச்சபை உடைக்க போறாங்க. அரசாங்கம் ஆர்டர்லாம் கொடுத்துட்டாங்க. சரியா? இந்த அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது? என்னுடைய கேள்வி. இவங்க என்ன இரும்பு கரம் வச்சு இவங்க என்னத்தை காக்க போறாங்க? இவங்க இங்கதான் வழி வழியா நடந்துகிட்டே இருக்குது, ஒண்ணுமே இல்லை. நம்முடைய செவிலியர்கள், நம்முடைய தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எதுக்காக போராட்டம் பண்றாங்க? என்ன, அதுல எத்தனை சிறுபான்மையினர் இருக்கின்றார்கள்? முஸ்லிம் இருக்கிறாங்க, டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, முஸ்லிம் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க, முஸ்லிம் செவிலியர்கள் இருக்கின்றாங்க, கிறிஸ்தவ செவிலியர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் என்ன செய்தாங்க? ஏன் இவங்க வந்து சிறுபான்மையரை என்று சொல்லி கருதி அரணாக இருப்போம் என்று சொல்வார்கள்? ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு ஏன் உதவி செய்ய மாட்டாங்க? ஏன் இரும்பு கரத்தை இவங்க அங்க காட்ட மாட்டாங்க? எல்லாமே வாயில சொல்றது ஈஸி. நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கும் கலைஞர் பேர் தான் வைக்கணுமா? வேற ஆள் பேரே இல்லையா? வேற யாரையும் சரித்திரம் படைக்கவே இல்லையா? ஏன் அதே கலைஞர் இருந்த காலத்தில் அவர் என்ன செய்தாரு? பல்லவன் டிரான்ஸ்போர்ட்னு வச்சிருந்தாரு, மதுரையில பாண்டியன் டிரான்ஸ்போர்ட்னு வச்சிருந்தாரு, திருநெல்வேலியில தீரன் சின்னமலை என்று சொல்லி பேர்லாம் வச்சிருந்தாரு. ஏன் அந்த மாதிரி ஏதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வைங்களேன். tamil பற்று tamil பற்றுன்னு சொல்லி உங்க தெலுங்கு காரியத்தை இங்க வந்து திணிச்சிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல. ஆக நீங்க தெலுங்கர், நீங்க சிறுபான்மையருக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சிறுபான்மை வாக்கு வேண்டும் என்பதற்காக வீணா ஒரு காரியத்தை நீங்க சொல்லிக்கொண்டு சிறுபான்மை ஆதரவுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்பதற்காக நீங்க என்ன வேணா பேசுவீங்க.
இல்ல, தமிழகத்துல ஸ்டாலின் அவர்கள் பெயரை மாற்றுவது போல மத்திய அரசும் வந்து 100 நாள் ஊரக வேலை திட்டத்தின் பெயர்ல மகாத்மா காந்தியோட பெயரை நீக்கியிருக்காங்களே சார், அது குறித்தும் பேசணும்ல.
மகாத்மா காந்தி யாருங்க?
தேச தந்தை.
தேச தந்தை நீங்க தான் சொல்றீங்க.
தந்தை
போய் பார்த்துருக்கீங்களா குஜராத்ல? குஜராத்ல போய் பார்த்துருக்கீங்களா? அவருடைய சரித்திரத்தை பார்த்துருக்கீங்க? எத்தனை அவர் பெண்களை வைத்திருந்தாருன்னு. அவரை போய் எப்படி நான் தந்தைன்னு சொல்ல முடியும்? எனக்கு ஒரு தாய் தான் இருக்க முடியும். அவருக்கு எத்தனை பெண்கள் அவர் வைத்திருந்தார்?
இல்ல, அவரோட கொள்கைகளை சில பாஜகவே வந்து தூக்கி பிடிச்சிருக்காங்கல்ல சார்.
கொள்கைகள் ஆயிரம் இருக்கிறோம். மக்களுக்காக நீ எப்படி தந்தை, நீங்க எப்படி அவரை போய் சொல்லுவீங்க?
இப்ப பாஜகவே முழுவதுமா எதிர்க்கிற, சாரி, காந்தியை முழுவதுமா பாஜக எதிர்க்கிறாங்களா?
நீங்க சந்தோஷங்க. அது பல பெண்களை வைத்திருந்தவர் அவர். அவரை போய் தேசிய தந்தைன்னு சொன்ன எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு ஒரு தாய் தான் இருக்க முடியும், ஒரு தந்தை தான் எனக்கு இருக்க முடியும். அவரை போய் தேசிய தந்தைன்னு சொன்னா அது வரைக்கும் நான் நம்பல. நான் குஜராத்ல போய் பார்த்தேன். நான் அவருடைய காந்தி மையம்னு ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துல எழுதப்பட்ட காரியங்கள் தான் நான் பார்க்கறேன். கல்வெட்டு அங்க இருக்கின்றது. இவருக்கு இந்த மாதிரிலாம் இத்தனை பெண்கள் இருந்தாங்க, அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் எப்படி தந்தையா ஏற்றுக்கொள்ள முடியும்? பாஜக செய்து சரியான ஒரு காரியம் அது.
இல்ல, அவங்க எதிர்க்கலையே சார். நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே வந்து காந்தியின் கொள்கைகளை வந்து சுதேசி பொருட்களை ஆதரிக்கிறதாகட்டும், மற்ற கைத்தறி பொருட்களை ஆதரிக்கிறது, அவருடைய எத்தனை கொள்கைகளை அவர் பின்பற்றுறாரு. அப்போ எப்படி அவர் அங்க பாஜக முழுவதும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க சார்?
இல்லம்மா, பாஜக முழுசா எதிர்க்கான்னு நான் சொல்ல வரல. தந்தை நீங்க சொன்னீங்க இல்லையா, தந்தையாக அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது,
தேச தந்தையா அப்ப பாஜக மகாத்மா காந்தியை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு.
ஏற்றுக்கொள்ள கூடாதுதான் நான் சொல்ல வரேன். ஏற்றுக்கொள்றாங்க கொள்ளலன்றது அப்புறம் கதை, ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் நல்லவராகவே இல்லை.
இல்ல, இப்போ பாஜகவை ஆதரிக்கிற நீங்க அவரை எதிர்த்தா பாஜக எதிர்ப்பதை போல தானே சார் ஆகும்.
பாஜக நான் எதிர்க்கலையே, நான் பாஜக வந்து அவர்கள் கொள்கையை தூக்கி போடவே இல்லையே.
இல்ல பாஜகவை
அவரை தந்தையாக ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் என்னுடைய அபிப்பிராயத்தை நான் சொல்றேன், நான், அவ்வளவுதான். சரிங்களா? ஏன்னா அவருடைய சில செயல்கள் நல்லதுதான். ஆனால் இப்ப சுதந்திரத்தை எதுக்காக அவர் கொண்டு வந்தார்? இப்ப அடுத்த கேள்வி எனக்கு வருது. ஏன்னா சுதந்திரத்தை கொண்டு வந்தவங்க அத்தனை பேரும் அவங்க தான் சுதந்திரவாளியா இருக்கிறாங்களே தவிர மக்கள் இன்று வரைக்கும் அடிமையை தான் இருக்கிறாங்க, அடிமையா தான் இருக்கிறாங்க. சுதந்திரத்தை கொண்டு வந்தவங்க மட்டும்தான் அவங்க சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள்லாம் அடிமையா இருக்கிறாங்க. மக்களுக்கு ஏது சுதந்திரம் இருக்குது? இந்த அருமையான இந்த நாட்டுல ஒரு நல்ல ஜனநாயக அரசை யார் கொண்டு வந்தா பிஜேபி தான் கொண்டு வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஆட்சியில மக்கள் அடிமையா தான் இருந்தாங்க. இன்றைக்கு மக்கள் சுதந்திரமா இருக்கிறாங்களே, அதனாலதான் நான் சொல்றேன் பிஜேபி அரசு ஒரு சிறந்த அரசு என்று சொல்றேன்.
இந்த ஒரு சிறந்த அரசினுடைய ஆட்சி காலத்துல நடக்கப்பட்ட manipur வன்முறை குறித்து உங்களுடைய கருத்து?
manipur இன்றைக்கு நடக்கலையே வன்முறை.
இன்றைக்கு நடக்கல சார், அன்றையிலிருந்து தொடங்கி இப்போ வரைக்கும் முடியாம இருக்கு, இன்னும் சரியான தீர்வு காணல அப்படின்னு நினைக்கிறேன்.
30 இல்ல முடிஞ்சிருச்சு. இப்போ ஏறக்குறைய ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. சரியான தீர்வு இல்ல, ஏறக்குறைய தீர்வு காணாத காரணம் யாரு?
இல்ல, முழு தீர்வு காணப்பட்டுச்சா? ஏறக்குறைய தானே சார், முழு தீர்வு இன்னும் கிடைக்கலையே.
ஏன் முழு தீர்வு ஏன் கிடைக்கல? காரணம் மறுபடியும் எதிர்கட்சி தான், காங்கிரஸ்காரங்க தான். அவங்க பண்ற வேலைகள் தான் அங்க.
இல்ல சார், உங்க ஆட்சியில நீங்க அவங்க மீது எப்படி குற்றம் சுமத்த முடியும் சார்?
எப்படி எவ்வளவு அடக்க முடியும்னா அடக்க முடியும். இந்த மீறி நீங்க சில காரியங்களை செய்யும் பொழுது இவங்க ஏதாவது ஒரு அந்த காரியத்தை வன்முறையை தடுக்க நினைக்கும் பொழுது உடனே மக்களை வேணும்னே சுட்டுக் கொள்றாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியார் சொல்லுகின்ற காரணத்தினாலே முழுமையாக எல்லாவற்றையும் கொண்டு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அவ்வளவுதானே தவிர கொஞ்சம் கொஞ்சமா அருமையான பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் கட்டாயம் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கட்டாயம் வைப்பார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது.
பாஜகவுக்கு முழு ஆதரவை வழங்கக்கூடிய நீங்க வந்து மணிப்பூர்ல எந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கேட்டா குக்கி இனத்தை சேர்ந்த பழங்குடியின கிறிஸ்தவ மக்கள் தான் அங்க வந்து மெய்தி பெரும்பான்மை மக்களால தாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. அப்ப கிறிஸ்தவ சங்கங்களை, கிறிஸ்தவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நீங்க அது குறித்து எந்த அளவுக்கு முன்னெடுப்புகள் எடுத்திருக்கீங்க, அதற்காக எவ்வளவு குரல் எழுப்பியிருக்கீங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல சார்.
இது வந்து ஒரு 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 கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, முழுமையான மணிப்பூர்ல இல்லை. சும்மா மணிப்பூர்ல நடக்குது முழுமையா பேசுறதே தவறு. ஏதோ ஒரு கிராமத்துல நடக்கின்ற அதான் அந்த ஒரு கிராமத்துல மட்டும்தான் நடக்குது.
இந்த இம்பால் கிராமத்துல கிராமத்துல
ஏன்னா எனக்கு கீழே ஒரு 4 திருச்சபை மணிப்பூர்ல இருக்கு. அந்த 4 போதகர்களும் நன்றாக இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. நன்றாக இந்த பிரச்சனைகள் நடக்கிற காலத்துல கூட அவங்களுக்கு தினமும் நான் கைபேசியில தொடர்பு கொண்டிருந்தேன். அவங்க நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்க. எங்க பகுதியில் ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்க கேட்கிற கேள்வி மாதிரியே நான் கேட்டேன், பிஜேபியால இந்த பிரச்சனை ஏற்படுதா அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க ரொம்ப கிளீனா சொன்னாங்க, கடந்த 35 வருடமாக இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் இதற்கு எந்த விதமான காரியத்தையும் எடுக்க முயற்சி எடுக்கவில்லை. ஆனால் பிஜேபி அரசு முயற்சி எடுக்கின்ற இந்த சமயத்தில் இதை இன்னும் பூதகரமாக ஆக்கி இது வேணே வன்முறை வெடிக்கின்றது என்று சொல்லி இப்பொழுது மீடியாக்கள் இருப்பதினாலே மீடியாக்கள் மூலமாக அதை வெளிவர செய்கின்றார்களே தவிர,
இல்ல, அப்படி முயற்சி எடுத்திருந்தால் எத்தனை முறை பாரத பிரதமர் அவர்கள் குஜராத்துக்கு சென்று அந்த மணிப்பூருக்கு சென்று வந்திருப்பார், எத்தனை அமைச்சர்கள் அங்க போய் வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல சார். நேரடியா அவங்க கண்காணிச்சிருக்காங்களா?
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா சென்னையில செவிலியர்கள் போராட்டம் நடக்குது, பிரதமர் நேரா வருவாராங்க, இல்ல தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க இன்று வரைக்கும்.
இல்ல, போராட்டம் என்பதை தாண்டி ஒரு பெண் வந்து நிர்வாண கோலத்துல அடித்து இழுத்து செல்லப்படுறது எவ்வளவு வக்ரம் சார் அது?
ஏன் இங்க நடக்கலையா? இங்க நடக்கலையா? ஒரு ஆசிரியர் எவ்வளவு கேவலப்படுத்தி ஒரு இன்ஸ்பெக்டர், நான் அது ஒண்ணுதான் செய்யல, அது ஒண்ணுதான் செய்யல, விட்டா அதையும் செய்திருவாங்க, விட்டா அதையும் செய்திருவாங்க.
இல்ல, நிர்வாணமா கொண்டு செல்லப்பட்டாங்களா?
இந்த தமிழக அரசு அதையும் செய்திருவாங்க. இங்க அதை செய்ய முடியாது. அடுத்தது அங்க வந்து பெண் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, நிர்வாணப்படுத்தப்பட்டாங்க நீங்க சொல்றீங்க. என்ன நீங்க பாத்தீங்களா? அதை
ஊரே பார்த்துச்சு சார் ஊடகங்கள்ல.
ஊடகங்கள் என்ன வேணா போடுவாங்கம்மா. ஊடகங்கள் எதுதான் போடல. ஊடகங்களே என்ன சொல்லுது, நான் பேராயர் இல்லம்மா, ஊடகங்கள்ல என்ன என்ன சொல்லுது, நான் பேராயரே இல்லைன்னு சொல்லுது.
இல்ல, அந்த காட்சி தவறான காட்சி.
அப்ப நான் பேராயர் இல்லாம போயிட்டேனா?
இல்ல, அந்த காட்சி தவறான காட்சின்னு சொல்ல வரீங்களா சார்?
காட்சி ஏதோ ஒரு காட்சி, அது எங்கேயோ நடந்த
அங்க நடக்கல, அப்ப மணிப்பூர்ல நடக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல மணிப்பூர்ல நடந்த காட்சியாக அது இருக்காது, அது வேற எதையாவது ஒரு காட்சியாக அது இருக்கலாம். அதை இதுல திணித்து ஊடகங்கள் அதை பூதகரமாக்கி கொண்டு இருக்கின்றாங்க.
இல்ல, அப்போ அந்த காட்சிகள் வெளியானப்போ இது மணிப்பூரில் நடக்காத ஒரு காட்சி அப்படின்னு நீங்க எல்லாம் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கலாமே சார்.
எனக்கு தேவையில்லாத வேலைமா அது.
இப்போ அரசியல் பேசுறீங்கல்ல சார், அப்ப அந்த அரசியலை முன்னே பேசிருக்கலாமே.
இல்ல அந்த அரசு இல்ல அரசியல் நான் தமிழகத்துல மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன், விளங்குதா?
இல்ல, அரசியல் என்பது ஒரு இல்ல சார், அரசியல் என்பது
நான் தமிழகத்தை மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன். நான் வாழும் இல்லம்மா, நான் வாழும் இடத்தை மட்டும்தான் நான் பேச முடியும்.
மத்திய அரசு தமிழகத்தை மட்டும் பார்க்கலையே சார், அவங்க இந்தியா முழுக்க பாக்குறாங்க, பல மாநிலங்களை பாக்குறாங்க.
இல்ல ஆமா ரைட்டு. அங்க உள்ள அப்ப நீங்க என்ன பண்ணா அங்க உள்ள manipur கிறிஸ்தவ தலைவரை போய் கேட்கணும் நீங்க, விளங்குதா?
மத்திய அரசை ஆதரிக்கக்கூடிய
அங்க உள்ள manipur கிறிஸ்தவ தலைவர் போய் நீங்க பேட்டி எடுக்கணும்.
இல்ல சார், மத்திய அரசு இந்தியா முழுவதும் நல்லாட்சியை கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா மாநிலங்களும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குதுல்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததுனால தானே வன்முறையா வந்துச்சாங்க, விளங்குதா? அங்க உள்ள இல்ல அங்க உள்ள மெயின் பிரச்சனை என்னன்னு பேச மாட்டீங்களே.
பாரத பிரதமர் போகலையே சார்.
வெளிநாட்டுக்காரன் என்ன பண்றான், வெப்பன்ஸை கொடுத்து இங்க உள்ள கஞ்சாவை எடுத்துட்டு போறான். இந்த மக்கள் கஞ்சா விளைவிக்கிறாங்க அந்த மலையில, சரியா?
குக்கி மக்களா மெய்தி மக்களா?
ரெண்டு மக்களுமே அந்த காரியத்தை செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருவாயே அதுதான். அந்த வருவாயை வெளிநாட்டு மக்கள் என்ன பண்றான், பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு வெப்பன்ஸை கொடுத்து நீங்களும் என்ன பண்ணுங்க, வன்முறையாளர்களை மாறுங்க அப்படின்னு சொல்லி வன்முறையாளர்களை தீவிரவாதிகளை இவங்களை மாத்திட்டு இருக்கிறான். இதை தடுக்குது மத்திய அரசு. இதை தடுக்க போனா இப்ப என்ன சொல்றீங்க, நம்ம மக்கள் தீவிரவாதி ஆகக்கூடாதுன்னு சொல்லி மத்திய அரசு முயற்சி எடுக்கின்றது. அது நல்லது தானே, அதை வரவேற்கணும் தானே. அந்த மாதிரி சமயத்துல வன்முறை நடக்க தானே செய்யும், இது இயல்பு தானே. ஆனா அதை நீங்க பேச மாட்டீங்க. எல்லாரும் வன்முறை நடக்குது, வன்முறை நடக்குது. ஏன் வன்முறை நடக்குது, எதனால வன்முறை அங்க வந்தது,
இல்ல இவ்வளவு விஷயம் தெரிஞ்ச நீங்கள் மக்களுக்கு இதை சொல்லியிருந்தா நிச்சயம் யாருக்காவது புரிஞ்சிருக்கும் சார்.
எந்த மக்கள்கிட்ட சொல்லணும்?
இல்ல யாரு வந்து குற்றம் சுமத்துறாங்களோ பாரதிய ஜனதா மீது அவங்க கிட்ட இந்த விளக்கங்களை நீங்க கொடுத்திருந்தா யாரும் பேச போறது இல்ல சார்.
இப்ப நீங்க கேட்டீங்க, நான் அழகா விளக்கம் கொடுத்துட்டேன். நான் என்ன கேள்வி கேட்க ஆள் இல்லையே, நானா போய் சொல்ல முடியாது. ரோட்ல நின்று எல்லாம் கேளுங்க கேளுங்க நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன். நான் இதான் உண்மையான காரியம், அங்க நடக்கின்ற காரியம், அங்க நடக்கின்றது அதுதான். இதை எந்த கிறிஸ்தவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்னா பிஜேபி மேல அவனுக்கு அவ்வளவு வன்மம் இருக்கின்றது. அந்த வன்மத்தை புகட்டினது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால வன்மத்தை புகட்டிட்டாங்க. அந்த வன்மத்தை மட்டும்தான் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையான காரியம் என்ன? அங்க கஞ்சா விளைவிக்கிறாங்க. கஞ்சாவை அவன் கொடுத்துட்டு என்ன பண்றான், வெப்பன்ஸை வாங்குறான். நம்ம நாட்டுக்கே அவன் தீவிரவாதியா மாறுறான். அப்ப நம்ம மக்களுக்கு தானே அது கஷ்டம். அது தடுக்கிறது நல்லது தானே.
இல்ல ஆனா பாரதிய ஜனதாவே இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கலையே சார் இன்னும்.
பாரதிய ஜனத்தை கொடுக்க முடியாது இல்ல. ஏன் என் நாடு வந்து தீவிர நாடுன்னு எப்படி சொல்ல முடியும்? என் மக்கள் வந்து தீவிரமான மக்களா மாறுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
அவங்க சொல்லாத ஒரு விஷயம் அப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு ஒரு கேள்வி.
என்னுடைய போதகர் அங்க இருக்கிறாருங்க. அங்க இருக்கிற மக்கள் சொல்ற காரியங்க இது. என் மக்கள், எனக்கு கீழே இருக்கிற மக்கள் சொல்ற காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அது வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
உங்களுடைய பிஸியான நேரத்திலும் எங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Prime லொகேஷன்ல plots வாங்கி ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ராகாவின் எம்எஸ்கே மெகா சிட்டி தான். தக்கோலம் அருகிலப்பாடியில் இருக்கும் இந்த பிளாட்ஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்டே வெறும் 4.5 லட்சத்துல இருந்து தொடங்கலாம். சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ் பெற்ற இந்த பிளாட்ஸ்க்கு மிக அருகாமையிலேயே Thakkolam railway station, express highway, national ஹைவேன்னு எல்லா வசதியுமே இருக்கு. அவ்வளோ ஏன், கூடிய விரைவில் பரந்தூர் ஏர்போர்ட்டே வரப்போகுதா. அப்புறம் என்ன யோசனை? இன்னைக்கே முன்பதிவு செய்ய திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.